அன்பு நண்பர்கள், அருமை தோழர்கள் அனைவருக்கும் உங்கள் ஜோதிடர் ஓம் சக்தி ராஜாவின் அன்பு வணக்கங்கள். NextGen நேயர்கள் அனைவருக்கும் கோடான கோடி நமஸ்காரங்கள். ஆவணி மாதத்தினுடைய பலாபலன் பார்க்க இருக்கிறோம். இந்த ஆவணி மாதம் என்பதே ஆடி முடிஞ்சு ஆவணி போனால் நல்லா பலமாக வரலாம் அப்படின்ற ஒரு வாசகமே இன்றைக்கி பிரபலமாக இருக்குது இல்லையா? அதுக்கு காரணமே இந்த ஆவணி மாதம் முழுவதுமே அனைத்து நாள்களுமே வழிபாட்டுக்குண்டான நாட்கள் தான். முக்கியமான நாள் ஆவணி முதல் விஷ்ணுபதி புண்ணிய காலம் வருது. ஆமாம், இதை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய நேயர்கள் அத்தனை பேரும் கண்டிப்பாக இதை அனுஷ்டானம் பண்ணணும். விஷ்ணுபதி புண்ணிய காலம் என்பது பெருமாளுடைய அனுக்கிரகம். அன்னைக்கு அதிகாலையில் 3 மணியிலிருந்து சூரிய உதயத்திற்குள்ளாக 10 மணி வரைக்கும் கால அவகாசம் இருந்தாலும் சூரிய உதயத்திற்கு முன்னதாக சங்கு சக்கரம் இருக்கக்கூடிய பெருமாள், ஆமாம், அவருடைய கைகளில் சங்கும் சக்கரமும் சேர்ந்து இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயத்துக்கு போயிட்டு 27 வண்ண மலர்களை கொண்டு 27 முறை அந்த ஆலயத்தை வலம் வரணும் அப்படின்றது அந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்தினுடைய ஒரு பரிகார விதி. பெரிய ஆலயமாக இருக்குது அப்படின்ற பட்சத்தில் அந்த துவஜஸ்கம்பம் அப்படின்னு சொல்லக்கூடிய கொடிமரத்தை நீங்கள் 27 முறை சுற்றி வரலாம். ஒவ்வொரு சுற்றுக்கும் ஒரு வண்ண மலர்களை அல்லது ஒரே விதமான வண்ணம் கொண்ட மலர்களை கூட நீங்கள் எடுத்துக்கொண்டு அந்த பூஜையை நீங்கள் அற்புதமாக முடிக்கலாம். யார் ஒருவர் தொடர்ச்சியாக 3 விஷ்ணுபதி புண்ணிய காலத்தை சேவார்த்தி செய்கிறார்களோ அவர்கள் இந்த கலியுகத்திலே ஒரு ராஜகுமாரனைப் போல் வாழ்கிறார்கள். அவர்கள் கடன் தொல்லையிலிருந்து நீங்கப்படுகிறார், நல்ல ஒரு பிராப்தம் கிடைக்கிறது, தொழிலிலே வெற்றி பெறுகிறார்கள். இதையெல்லாம் உணர்ந்தவர்கள் சொல்லக்கூடிய விஷயங்கள். இதெல்லாம் இன்றளவும் நல்ல ஒரு ஸ்தானத்திற்கு வந்தவர்கள் கடைபிடித்து கொண்டுதான் இருக்கிறார்கள். ஆக இந்த NextGen நேயர்கள் அத்தனை பேரும் இந்த வீடியோ வாயிலாக உங்களுடைய செவி வழிக்கு ஒரு செய்தி வந்தவுடன் நீங்கள் இந்த விதியை கையில் எடுங்க. தொடர்ச்சியாக 3 விஷ்ணுபதி புண்ணிய காலத்தை சேவார்த்தி செய்யுங்க. தன்னுடைய வாழ்நாள் முழுவதுமே சேவார்த்தி பண்ணுங்க. உங்களுடைய பிள்ளையாளுக்கு சொல்லிக் கொடுங்க. மிகப்பெரிய ஒரு அனுக்கிரகம் இந்த ஆவணி மாதத்தில் வரக்கூடிய இந்த பரிபாலன பூஜை. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா நாக சதுர்த்தி அப்படின்னு வருது. யாருக்கெல்லாம் ஜாதகத்தில் ராகு கேது தோஷங்கள் இருக்கிறதோ அந்த ராகு கேதுக்கள் தான் வாழ்க்கையில் பெருமளவு மாற்றத்தை கொடுக்கக்கூடியது, இன்னல்களை அதிகமாக கொடுக்கக்கூடியது. ஆமாம், இந்த பாதிப்பிலிருந்து மாங்கல்ய தோஷத்தை கொடுக்கக்கூடியது, கணவனுடைய ஆயுள் கிரகத்தை கொடுக்கக்கூடியது.
இப்படிப்பட்ட விபத்துகளையும் கடன்களையும் இதெல்லாம் கொடுக்கறதுக்காகவே இந்த ராகு கேதுக்கள் கர்ம கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ராகு கேதுக்கள் தோஷத்திலிருந்து விலகுவதற்காகத்தான் இந்த நாக சதுர்த்தி என்று ஒன்று உருவாகி இருக்கிறது. இந்த நாக சதுர்த்தி அன்னைக்கு யாரெல்லாம் நாகாத்தம்மன் நாகர் வழிபாடு பண்ணுறீங்களோ இந்த ராகு கேதுக்கினால் வரக்கூடிய தோஷத்திலிருந்து நீங்கள் விலக்கி அற்புதமான பலாபலன்கள் எடுத்துக்கொள்ளலாம். அடுத்து வரக்கூடியது இந்த ஆவணி 4 கருட பஞ்சமி அப்படின்னு ஒரு வருது. ஆவணி 6 வாஸ்து நாள் அப்படின்னு வருது. உங்கள் பூமி பூஜை போடுவதற்குண்டான ஸ்தான பலம் இருக்குது அன்னைக்கு. ஆவணி 8 வரலட்சுமி விரதம் இருக்குது. ஆமாம், விரதம் இருக்கிறதே மிகப்பெரிய ஒரு புண்ணியம். அதுலேயும் இந்த வரலட்சுமி விரதம் இருக்கிறீங்க, அது இந்த மாங்கல்ய பலத்தை அதிகரிக்கக்கூடிய ஒரு உன்னதமான ஒரு நாளாக அந்த நாள் கடைபிடிக்கப்படுகிறது. ஆவணி மாதம் 12ஆம் நாள் திருவோணம் நட்சத்திரம் வருது. திருவோணம் மிகப்பெரிய ஒரு பெருமாளுக்கு உகந்த நட்சத்திரமாக சொல்லப்படுது. அன்னைக்கு பெருமாளுடைய சேவார்த்தி பண்ணுங்க. ஆவணி 16 சங்கடகர சதுர்த்தி, சங்கடங்கள் எல்லாம் தீர்க்கக்கூடிய விநாயகப் பெருமானுடைய சங்கடக சதுர்த்தி ஆவணி மாதத்திலே வரக்கூடிய விசேஷமான ஒன்று. விநாயகரனுடைய அவதார திருநாள் விநாயகரனுடைய சதுர்த்தியாக சொல்லப்படுகிறது. ஆவணி மாதம் 20ஆம் நாள் கோகுலாஷ்டமி வருகிறது. ஆமாம், இந்த ஆவணி மாதத்தில் தான் கண்ணபிரான் பிறந்தார். மகாவிஷ்ணு கண்ணன் அவதரித்த நாள் அஷ்டமி. இந்த ரெண்டு விஷயம் இருக்குது. அது மட்டும் இல்லாது இந்த கேரள மாநிலத்தில் தான் இந்த சூரியன் ஆவணிக்கு வரும் காலம் பார்த்தோம் அப்படின்னா இந்த சிம்ம மாதம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மாதத்தில் புத்தாண்டாக கொண்டாடப்படுறாங்க. ஆமாம், கேரளத்தில் புத்தாண்டாக கொண்டாடப்படக்கூடிய ஒரு மாதம் இந்த சிம்ம மாதம். சூரியன் சிம்மத்தில் வரக்கூடிய மாதம் அந்த கேரள மாநிலம். அவங்களாம் சூரிய பஞ்சாங்கத்தை தான், சூரியனை மையமாக கொண்டு தான் பஞ்சாங்க விதிகளை அவங்க கடைபிடிக்கிறாங்க அப்படின்னு. தமிழ் முறைப்படி சித்திரை ஒன்று தான் இங்கே தமிழ் புத்தாண்டு அப்படின்னு சொல்லப்படுது. இந்த கோகுலாஷ்டமி கண்ணன் அவதரித்த நாள். ஆமாம், இந்த கண்ணபிரானுடைய விஷயமே ரொம்ப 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 விசேஷமான ஒன்று. இந்த அஷ்டமி நவமி அந்த திதிகள் என்ன பண்ணுது அப்படின்னா, யாருமே என்னுடைய திதியில் நல்ல காரியங்கள் செய்ய மாட்றா, என்னை ஒரு துரதிர்ஷ்ட திதியாக தான் நினச்சின்னு இருக்கா அப்படின்னு போயிட்டு பெருமாள்கிட்ட உபகாரம் கேட்குறா. சரி, பெருமாளும் அதுக்கு அசை கொடுத்து சரி உங்களுடைய திதியில் நான் அவதரிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறா. அதனால தான் அஷ்டமியில் கண்ணபிரானும் நவமியில் ஸ்ரீ ராமபிரானும் பிறக்கிறாங்க. அதனால் அந்த அஷ்டமி நவமியே துர்சாதனமான நாள் அப்படின்றத காட்டிலும் கண்ணன் அவதரித்த நாள், ஸ்ரீ ராமபிரான் அவதரித்த நாளாக இந்த நாள்கள் இப்படி மாற்றப்பட்டதாக ஒரு வரலாறுமே இருக்குது. அதனால் இந்த ஆவணியில் வரக்கூடிய இந்த கோகுலாஷ்டமியை உங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய குழந்தைகளுடைய பாதம், அந்த கண்ணனை குடும்பத்துக்கு கூட்டுட்டு வாங்க. உங்களுடைய குடும்பத்தில் உள்ள அனைத்து பிரச்சனைகளும் செல்லக்கூடிய இடம் தெரியாமல் செல்லும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த ஆவணி மாதமே ஒரு புண்ணிய மாதமாக சொல்லப்படுது. ஆமாம், இந்த ஆவணி மாதத்தில் வரக்கூடிய கிரக சஞ்சாரங்கள் என்ன அப்படின்னு பார்க்கறச்சு அப்படின்னா 17/8/2024 சனிக்கிழமை தொடங்கி 16/9/2024 திங்கட்கிழமை முடிய ஆக 31 நாட்கள் இந்த ஆவணி மாதம் இருக்கின்றது. இந்த கிரக சஞ்சாரங்கள் ரிஷபத்திலே குரு பகவானும் செவ்வாய் பகவானும், சிம்மத்தில் சூரிய பகவான், புதன் பகவான், சுக்கிர பகவான், கன்னியில் கேது பகவான், கும்பத்தில் எவ்வித மாற்றமில்லாமல் சனி பகவான் வக்கரகதியில் இருக்கிறாங்க, மீனத்தில் ராகு பகவான் இருக்கிறாங்க. இந்த ஆவணி மாதம் 9ஆம் தேதி சுக்கிர பகவான் பெயர்ச்சியாகிறார். ஆவணி மாதம் 11ஆம் தேதி செவ்வாய் பகவான் பெயர்ச்சியாகிறார். செவ்வாய் ரிஷபத்திலிருந்து மிதுனத்திற்கும், சுக்கிர பகவான் சிம்மத்திலிருந்து கன்னிக்கும், சுக்கிரன் கேது இணைவு வருகிறது இந்த மாதத்தில். ஆக இந்த கிரக பெயர்ச்சிகளால் இந்த 12 ராசிகளுக்கும் ஆவணி மாதத்தினுடைய பலாபலன் என்ன அப்படின்றத தான் நம்ம பார்க்க. ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு கிரக பெயர்ச்சிகளால் நம் வாழ்க்கையினுடைய சூழல் மாற்றங்கள் வந்தே தீரும். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஏன்னா தினம் தினம் நம்மளை இயக்குவதே இந்த நவ கிரகங்கள் தான். இந்த நவ கிரகத்தினுடைய மாற்றங்கள் தான் நம்முடைய வாழ்நாளினுடைய திருப்பு முனை, டேர்னிங் பாயிண்ட். இன்னைக்கு நம்ம வாழ்க்கை மாறுமா, நாளைக்கு மாறுமா, இன்னும் எவ்வளவு காலம் இருக்குது அப்படின்றதெல்லாம் கவலைப்படுறதை விட்டு நம்மளுடைய வாழ்க்கை கண்டிப்பாக மாற்றத்தை தேடியே தரும். வாழ்க்கையில் நம்மளுடைய வசந்த காலம் வந்தே தீரும் என்ற நம்பிக்கை முதல்ல நமக்கு முக்கியம். பொறுமை மிக மிக அவசியம். நம்பிக்கையும் பொறுமையும் இருந்துவிட்டால் நம் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு வெற்றியை தொட்டு விடலாம். இதுதான் சூட்சமம். ஆமாம், இதற்கு இந்த கிரக சஞ்சாரங்களோடு நாம் பயணிக்க கற்றுக்கொண்டால் இன்னும் வாழ்க்கை ரொம்ப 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 சந்தோஷமாக மாறிவிடும். சரி, மேஷராசி அன்பர்களுக்கு இந்த ஆவணி மாதத்தில் ராசியாதிபதி 2க்கும் 3லே அமைவது மிக மிக சிறப்பு. ஆமாம், முதல்ல குருமங்கள யோகம் இருக்குது. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா ராசியாதிபதி 3ஆம் இடத்துல போகிறாக்குள்ள மிகப்பெரிய ஒரு தைரிய வீரியஸ்தானம் ஆக்டிவேட் ஆகும். ஆமாம், சகோதர உறவுகளை தேடி சென்று அவர்களுக்கு ஆறுதல் சொல்லக்கூடிய காலம். ஆமாம், நீங்கள் நாடி போய் ஒரு நல்லது செய்ய போகிறீங்க. உங்களுடைய சகோதரி, நீண்ட நாள் சகோதரியை பார்க்க போகிறீங்க. ஆமாம், சிறு முயற்சிகள் வெற்றி பெறும். ஆமாம், ரொம்ப ரொம்ப மெனக்கிட வேண்டிய அவசியம்லாம் கிடையாது. இவ்வளோ காலம் நீங்கள் செஞ்சு வந்த காரியத்துக்கு ஒரு சின்ன எடுத்த எடுப்பிலே வெற்றியாகிறதுக்குண்டான ஒரு மாதம் இந்த மாதம் அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய ராசியாதிபதி 8ஆம் அதிபதி அவரே தான். அஷ்டமாதிபதி 3ஆம் இடத்துக்கு போகும்போது தேடி போய் சகோதர சகோதரிகளுக்கு செலவு செய்ய போகிறீங்க அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது. சிறு சிறு வாகனம் வைத்திருக்கக்கூடிய அந்த வாகனங்களுக்கெல்லாம் சின்ன ஒரு பழுது பார்க்கக்கூடிய சூழ்நிலைகளும் வரும் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் எடுத்துக்கலாம். வாக்குகளில் கொடுத்த வாக்கை காபந்து பண்ண போகிறீங்க முதல்ல. ஆமாம், நீண்ட நாள் இழுபறிக்கு பிறகு உங்களுடைய காரிய ஜெயம் இந்த மாதத்தில் கட்டாயம் நடந்தே தீரும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா பஞ்சமஸ்தானத்தில் சூரிய பகவான் வரார். ராசியாதிபதிக்கு சூரிய பகவான் அனுக்கிரகம் கொடுக்க போறார் உங்க ராசிக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா 5ஆம் இடத்தில் சூரியன் வரும் காலம் உங்களுடைய அரசியல் அரசு சார்ந்த விதைகளுக்கு வித்திடும் அப்படின்னு சொல்லலாம். எதிரிகள் சூழ்ச்சிகள் உண்டுதான், நான் இல்லைன்னா சொல்ல. என்ன ராஜ கிரகங்கள்னு சொல்லக்கூடிய ராஜ அதிகாரமிக்க ஒரு கிரகம். அப்போ புதன் பகவான் சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி உங்களுக்கு அனுகிரகம் கொடுக்க போகிறது. சுக்கிரன் கேதுவனுடைய இணைவு உடல் நல முன்னேற்றம் உருவாகிறதுக்கு உண்டான சூழ்நிலை கிடைக்கும். உங்களுடைய மனைவியால் இப்போது உங்களுடைய உத்தியோகத்துக்கு உதவி செய்ய போறார்கள். ஆமாம், வாடிக்கையாளர்கள்லாம் முதல்ல உங்கள் வாடிக்கையாளர்களால் ஒரு சந்தோஷம் கிடைக்க போகின்றது அப்படின்ற ஒரு விஷயத்தை எடுத்துக்கலாம். பிள்ளைகள் ஏதோ ஒரு அதிகார தோரணைக்கு வருவார்கள். ஆமாம், கொஞ்சம் பிரிவுகள் ஏற்படும். படிப்புக்காகவோ அல்லது வேலை நிமித்தமாகவோ உங்களுடைய பிள்ளைகள் குடும்பத்தை விட்டு கொஞ்சம் டேர்ன் ஓவர் பண்ண வேண்டும். இல்லை தந்தையார் அந்த குடும்பத்தை விட்டு சற்று தூரம் போயிட்டு பயணம் செய்ய வேண்டி இருக்கும் அப்படின்ற ஒரு விஷயத்தை முதல்ல எடுத்துக்கலாம். பூர்வீக சொத்துக்களில் ஒரு பாசிட்டிவ் ஒன்று கிடைக்கும். ஆமாம், பூர்வீகத்தில் ஏதாவது சொத்து இருக்குது அப்படின்னா அதனால் ஒரு பாசிட்டிவ் கிடைக்கும். மைனஸும் நடக்கும். ஆமாம், என்ன சார் பாசிட்டிவ் சொல்கிறீங்க மைனஸும் சொல்கிறீங்கன்னா? ஆமாம், விற்பனையும் நடக்கும், வாங்குதலும் நடக்கும். ரெண்டு விஷயமும் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அப்படின்னு சொல்லலாம். திருமண பாவங்கள் கண்டிப்பாக நல்ல நிலையில் இருக்கிறது. ஏன்னா 7ஆம் அதிபதியான சுக்கிர பகவான் 6ஆம் இடத்துல இருக்காரே சார் அப்படின்ற ஒரு விஷயத்துக்கு வரலாம். ரெண்டுக்குரியவன் 6ஆம் இடத்துல இருக்கும்போது பொருளாதாரம் மேலோங்கும் அப்படின்னு ஒரு விஷயம். ஏன்னா 6ஆம் இடம் என்பது பொருள் பற்று. அந்த இடத்துல வாழ்க்கை சொல்லப்படலாம். 6ஆம் இடம் என்பது பொருளாதாரம். அப்போ 2ஆம் அதிபதி 6ஆம் இடத்துக்கும் 7ஆம் அதிபதி 6ஆம் இடத்துக்கும் போகிறச்ச கண்டிப்பாக மனைவியால் யோகம் உண்டு. வருமானத்தில் ஏதோ ஒரு பாசிட்டிவ் நடக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலைகள் கிரியேட் ஆகும். ஆமாம், அஷ்டமாதிபதி 3ஆம் இடத்துல இருக்கிறதுனால ஏதோ சிறு கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலைகள் வரும் அப்படின்ற ஒரு சூழ்நிலை. எதுக்காக? உங்களுடைய முன்னேற்றத்துக்காக இருக்கலாம். கண்டிப்பாக ஏதோ வண்டி வாகனம் வாங்குறதுக்காக சிறு கடன் ஏற்படலாம் அப்படின்ற ஒரு விஷயம் சொல்லலாம். குரு பகவான் 2ஆம் இடத்துல இருக்கிற வரைக்கும் வாக்குகள் சற்று கவனம். ஏன்னா பாக்கியாதிபதி 2ஆம் இடத்துல இருக்கார். தந்தை வழி உறவுகளால் சற்று ஆதாயங்கள் கிடைக்கும், யோகங்கள் உண்டு சார் உங்களுக்கு. ஆமாம், 10ஆம் அதிபதி வக்ரகதியாக இருக்கிறார். சனி பகவான் லாபஸ்தானத்திலிருந்து வக்கரமாக இருக்கிறார். ஆல்ரெடி தொழில் ஸ்தானம் சின்ன சின்ன சேஞ்சப்பில் போயின்னு தான் இருக்குது. ஆனால் செவ்வாய் பயிற்சி ஆகிறார் உங்களுக்கு. அதனால் கண்டிப்பாக பாக்கியம் உண்டு அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லலாம். ஏன்னா செவ்வாயினுடைய 8ஆம் பார்வையால் 10ஆம் இடத்தை பார்க்குறாரு. ஆமாம், தொழிலில் ஒரு மிராக்கிள் இருக்கும், ஒரு யூனிக்கான வருமானம் வரும். செவ்வாய் சனி பகவான் சேர்ந்தாலே போராட்டம், போர்க்களம் சொல்லலாம். போர்க்களம் மாறும், போர்கள் மாறாது. அப்போ உத்தியோகம் ஏதோ பலம் பட போகிறது. புதுசாக ஏதாவது ஒரு மிஷின் இறக்குறதோ இல்லை தொழிலை விரிவுபடுத்துறது, தொழிலுக்காக சில இன்வெஸ்ட்மெண்ட் போட்டு அந்த தொழில் எக்ஸ்ட்ராடினரி ஆகிறது. ஆமாம், இதெல்லாம் நடக்கும். 12ஆம் இடத்துல ராகு இருக்கிற வரைக்குமே உங்களுக்கு கொஞ்சம் தூர தேசம், ஒரு நாளைக்கு டெய்லியும் வாக்கிங் போயிடுங்க, இல்லை சைக்கிளிங் போயிடுங்க. அட்லீஸ்ட் ஒரு காரை எடுத்துட்டாவது உங்களால் நடக்க முடியல, சைக்கிளிங் போக முடியலன்னா காலையில் எழுந்து ஃப்ரெஷ்ஷப்பாக ஜஸ்டிஃபைட் உங்கள் காரை எடுத்துகிட்டு கூட போயிட்டு ஒரு கிலோமீட்டர் 2 கிலோமீட்டர் பயணம் பண்ணிவிட்டு காலையில் அந்த ஃப்ரெஷ்ஷப் முடிச்சு அந்த காரகத்துவத்துக்கு உண்டான வேலையை நீங்கள் செஞ்சுருங்க. எஸ், 11ஆம் இடத்துல சனி பகவான் வக்கரமாக இருக்கிறதுனால இரண்டாவது திருமண யோகம் உண்டு. அது இந்த வக்கரகதி வரைக்குமே அது பாசிட்டிவாக தான் நடக்கும். ஐப்பசி வரைக்குமே அது போயிட்டே தான் இருக்கும் உங்களுக்கு. உடல் நலத்தில் கூடுதல் கவனம் வேண்டும். ஏன்னா அஷ்டமாதிபதி 3ஆம் இடத்துல இருக்கார். ஆமாம், இருதயம் ஏற்கனவே பிரச்சனையாக இருக்குது. அப்போ தண்டு வடம் பிரச்சனையாக இருக்குது, கழுத்து வலி பிரச்சனையாக இருக்குது. இதெல்லாம் இருக்கிறவங்க சற்று கொஞ்சம் கூடுதலாக கவனம் வைக்க வேண்டிய ஒரு காலம் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் நம்ம எடுத்துக்கலாம். பிள்ளைகள் நன்றாக படிப்பாங்க, பிள்ளைகளுக்கு உத்தியோகம் கிடைக்கும், பிள்ளைகளால் பெருமைகள் உண்டு அப்படின்ற ஒரு விஷயம் கண்டிப்பாக சொல்லிடலாம். இந்த சுக்கிரன் கேது இணைவு சற்று பேராசைகளை கொடுக்கும், பேராசைகளுக்கு சற்று கால தாமதத்தை ஏற்படுத்தும். ஆமாம், இந்த மாதத்தில் ஏதாவது உத்தியோகத்தில் பெரிய பாசிட்டிவ் வர்றதுக்கு உண்டான சூழ்நிலை, இது நிரந்தரமான ஒரு உத்தியோகம். ஏதாவது மார்க்கெட்டிங் பண்ணுறீங்க அப்படின்னா இப்போ உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஆர்டரோ கிடைக்கக்கூடிய கம்பெனி அது ஒரு நீண்ட நாள் அப்படியே அந்த கம்பெனி நம்மளுக்கு வந்து ஆர்டர் கொடுத்துன்னு இருக்கிற மாதிரியே அப்படி ஒரு விஷயம் கிடைக்கும். மாஸ் ப்ரொடக்ஷன், நான் ஒரே பொருளை நிறைய தயாரிக்கிறேன் சார் அப்படின்னு நினைக்கக்கூடிய இந்த மாஸ் ப்ரொடக்ஷனில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் யோகம். என்ன செவ்வாய் பார்க்குறார், அதனால் ஒரு யோகம் கிடைக்கும். ஆயுள் விலகம் என்று சொல்லக்கூடிய சனி பகவான் வக்ரகதியாக இருக்கிறதுனால ஒவ்வொரு விஷயத்திலும் சற்று கூடுதல் கவனம் வேணும். என்ன அதிகமாக உழைக்கணும், சனியினுடைய காரகத்துவத்தை இயக்கப்படணும், உழைக்க வேண்டும், உழைப்பை கொடுக்கணும், வேர்வை சிந்தணும். ஒன்றுக்கு மேற்பட்ட எஃபெக்ட் கேட்பார் அவர். நம்ம சோம்பேறித்தனமாக இருந்தோம் அப்படின்னா அவர் சும்மா விட மாட்டார் இல்லையா? எந்தெந்த கிரக காரகத்துவம் நமக்கு ஆப்போசிட்டாக இருக்கோ அந்த காரகத்துவத்துக்கு உண்டான வேலையை நாம் ஈடுபடுக்கணும், அவ்வளோதான்.
ஒரு ஜாதகத்தில் ஒரு நீச கிரகம் இருக்கிறது என்றால் அதனுடைய தேடுதல்கள் இருக்கும். அந்த மனிதனுக்கு நீச கிரகம் புதன் இப்போ நீசமாச்சுன்னா அவர் படிப்பை பற்றிய ஒரு ஆராய்ச்சியில் இருப்பார், ரியல் எஸ்டேட் துறையில் இருப்பார். அது ஏன்னா அந்த கிரகத்தினுடைய தேடுதல்கள் இருக்கும். அதே போல் இப்போ வக்கரமாக கொண்டிருக்கக்கூடிய கர்மஸ்தானாதிபதியான கிரகம் அதிகமான உழைப்புகளை கேட்குறாங்க. கொஞ்சம் அதிகமாக உழைப்பை கொடுங்க, டே நைட்டு உழைக்க தான் சொல்லுவாங்க. வருமானம் இப்போ கொஞ்சம் கம்மியாக தான் வரும். அது ஃபியூச்சருக்கு உங்களுக்கு பெரிய ஒரு அனுபவத்தை கொடுத்து நீங்கள் பல தொழில் புரியவர்களாக உங்களை மாற்றப் போகுது அப்படின்ற ஒரு கான்சன்ட்ரேஷனை முதல்ல எடுத்துக்கோங்க. எஸ், விவசாயம் சார்ந்த துறை 5ஆம் இடத்துல சூரியன், ஏதோ ஒரு அரசால விதை மானியமாக கிடைக்கும், இல்லை இன்சூரன்ஸ் கொடுக்கும். அப்போ கவர்மெண்ட்டே ஏதாவது நிலத்துக்கு உண்டான விஷயத்தை அங்கீகாரம் பண்ணும் அப்படின்ற ஒரு அரசு துறையால் ஒரு ஆதாயம் உண்டு அப்படின்ற ஒரு விஷயம். அது வந்து சூரியன் சிம்மத்தில் இருக்கிறார். உங்கள் சூரியன் உங்கள் ஜாதகத்தில் எங்கே இருக்காருன்னு தெரிஞ்சுக்கோங்க முதல்ல. இந்த சூரியனுக்கு 6, 8, 12 உங்கள் ஜாதகத்தில் இருந்தால் இதனுடைய பலன் வந்து நெகட்டிவ் அமையும். ஆமாம், இதெல்லாம் நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் கோச்சார கிரகங்களும் ப்ளஸ் வந்து இந்த மாதத்தினுடைய சூரியனுடைய பயணத்தை வச்சு தான் நம்ம சொல்கிறோம் இல்லையா? இது உங்கள் ஜாதகத்தில் எந்த அளவுக்கு பொருந்தி வருதுன்னு உங்கள் ஜாதகத்தில் உள்ள பிளானட்டை பார்த்து தான் நம்ம சொல்ல முடியும். அதையும் ஒரு விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். எஸ், இந்த மாதத்தில் மேஷ ராசிக்கு சந்தான பாக்கியம் உண்டு, பால் பாக்கியம் உண்டு. மேஷ ராசியினுடைய காரகத்துவம் என்ன, இதுக்கு மேலேயே நம்ம எடுத்துக்கணும். இந்த மாதத்தினுடைய பல அளவு பன்மடங்கு பலனை எடுத்துக்கணும் அப்படின்னா சந்திர சூடேஸ்வரர் அப்படின்ற ஒரு பகவானை சேவார்த்தி பண்ணுங்க. அழகு திருமேனி நாதர் அப்படின்னு சிவனுடைய அவதார உருவம் எங்கெல்லாம் இருக்கோ, உங்கள் ஆலயம் உங்கள் ஊர்லேருந்து பக்கத்தில் எங்கே இருக்குன்னு கூகுளில் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அந்த அழகு திருமேனிநாதர் சந்திரஸ்தலம் அப்படின்னு பேர். அந்த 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 பகவான் இருக்காருன்னா அந்த ஸ்தலத்துக்கு பேர் சந்திரஸ்தலம் அப்படின்னு பேர். உங்களுடைய பாக்கியத்தை இந்த பகவானை சேவார்த்தி பண்ணி இந்த மாதத்தினுடைய வெற்றிகளை குவித்து கொள்ளுங்கள். வாழ்க வாழ்க வாழ்க. ஒவ்வொரு மாதத்தினுடைய தமிழ் பலனும் மாத கிரகங்களாகிய சூரிய பகவானை மையமாக வச்சு தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். 12 ராசிக்கும் உண்டான கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது, ஒவ்வொரு மாதத்தினுடைய பயிற்சி, அதை பற்றி இந்த பலன்கள் உங்களுடைய ஜாதகத்தில் உங்கள் சுய ஜாதகத்தினுடைய அப்ளை பண்ணி பார்க்கும்போது தான் முழு பலன்களை நீங்கள் எடுத்துக்க முடியும். அதனால் உங்களுடைய சுய ஜாதக பலன், உங்களுடைய வாழ்க்கையினுடைய ஏற்றங்கள், வெற்றியை நீங்கள் தெரிந்து கொள்ளணும் அப்படின்னா கீழே இருக்கக்கூடிய நம்பருக்கு உங்களுடைய பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம், உங்களுடைய பெயர் அனுப்பி கட்டணம் செலுத்தி உங்கள் ஜாதகத்தினுடைய ஏற்றங்களையும் வெற்றிகளையும் தெரிந்து கொண்டு வாழ்க்கையில் ஒரு உன்னத நிலைக்கு செல்லுங்கள். வாழ்க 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 வாழ்க. சர்வம்.